அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். ASTROLOGY SASTRA YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாவகத்தின் அடிப்படையில் பலன் நிர்ணயம் அப்படின்றது. நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் பார்த்துருக்கோம். ராசி சக்கரம்ன்றது வேறு, பாவக சக்கரம்ன்றது வேறு. ராசி சக்கரம்ன்றது ஒருத்தர் பிறக்கிறப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எந்தெந்த ராசியில் என்னென்ன கிரகங்களுக்கு ஆட்சி, உச்சம், நட்பு, சமம், பகைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை பேஸ் பண்ணி பார்க்கக்கூடிய நிலை அமைப்பு. அப்போ கிரக காரகத்துவங்கிறது பலமாக இருக்கக்கூடிய கிரக காரகம் ஜாதகருக்கு சிறப்பாக செயல்படும். இப்போ இதில் லக்னம் முக்கியத்துவம் கிடையாது. இதே போல் பார்த்தீங்கன்னாக்க பாவகம் அப்படின்றது ஒரு பாவகத்துக்கு அதிபதி இந்த இடத்துல நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் பாவக சக்கரம். அப்போ பாவக பலன் பார்க்குறப்ப பாவக சக்கரத்தை அனுசரித்து தான் பார்க்கணும் அப்படின்றதும், ராசி சக்கரத்தில் கிரகங்களின் பலத்தை பொறுத்து அந்த கிரக காரகம் எப்படி செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டியிருக்கும். இப்போ சூரியனை எடுத்துக்கிட்டாக்க தந்தை, அரசாங்கம், உத்தியோகம் சொல்லி சொல்கிறோம். அப்போ அந்த சூரியன் ஆகப்பட்டது ஆட்சி, உச்சம், நட்புல இருக்கிறப்ப அந்த காரகத்துவம் ஜாதகருக்கு நிச்சயமாக சிறப்பாகவே இருக்கும். 6, 8, 12ன்றது அந்த சூரியன் எந்த பாவத்துக்கு அதிபதியோ அந்த பாவ பலன்றது பாவகத்தை பேஸ் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கும். இப்போ சூரியன் காரகத்துவன்றது அரசு, உத்தியோகம், தந்தையான்றது நட்பு, சமம், ஆட்சி, உச்சமாக இருந்தால் சிறப்பாக செயல்படும். இதே சூரியன் 6, 8, 12 போனால் என்ன லக்னமோ அந்த பாவ காரகத்துவம் சிறப்பாகாது அப்படின்றது நம்ம எடுத்துக்கிற வேண்டியிருக்கும். கிரக காரகம் வேற, பாவ காரகம் வேற. அப்போ கிரக காரகத்தை பார்க்கறதுக்கு ராசி சக்கரமும், பாவ காரகத்தை நிர்ணயிப்பதற்கு பாவக சக்கரமும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். நிறைய பெரும்பாலான அன்பர்கள் ராசி சக்கரத்தை அனுசரித்து பலன்கள் சொல்லக்கூடிய நிலை அமைப்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஒரு சில பலன்கள் மாறுபாடு அடைவதை நம்ம உணர முடியும். அப்போ அந்த டயத்தில் பாவக சக்கரத்தை பார்த்து யூகிச்சு சாதக பாதகங்களை நம்ம அனுசரித்து பார்த்தோம்னாக்கா கரெக்டான பலனுக்கு அப்ரோச் பண்ணவும் முடியும். JATHAGAM பார்க்க வரக்கூடிய அன்பர்களுக்கு துன்பம் இல்லாத இன்பமான வார்த்தைகளை சொல்லி நல்வழி காட்டவும் முடியும். இப்போ நம்ம ஒரு JATHAGAM பார்க்க போகிறோம். இப்போ இதில் ராசி சக்கரம் பொறுத்த வரைக்கும் லக்னம் தனுசு, அதாவது இப்போ ஒரு அன்பர் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க அவருடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் இதெல்லாம் போட்டு விளக்கம் பார்க்குறோம். இந்த வீடியோவை அந்த அன்பரும் பார்த்துக்கிட்டு இருப்பார், பார்த்த ஐடியா கிடைக்கும். பேர் ஊர் சொல்கிறது முறையாகாது அப்படின்ற காரணத்தினால பேரும் ஊரும் சொல்லலை. லக்னம் தனுசு, கும்பத்தில் சனி, மேஷத்தில் KETHU, சிம்மத்தில் செவ்வாய், துலாத்தில் சந்திரன், சுக்கிரன், RAGU, அப்புறம் சூரியனும் புதன் குரு இது விருச்சிகத்தில். இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி குரு 12இல் மறைவு, 9 கூடிய சூரியன் 12இல் மறைவு அப்படின்ற நிலை அமைப்பு போல இருக்கும். இதே இது பொறுத்த வரைக்கும் நம்ம இங்கே பாவ சக்கரத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னா லக்னம் 6 பாகை 53 கலை, சூரியன் 14 பாகை 58 கலை, சந்திரன் 18 பாகை 12 கலை, செவ்வாய் 3 பாகை 7 கலை, புதன் 7 பாகை 44 கலை, குரு 5 பாகை 29 கலை, சுக்கிரன் 9 பாகை 51 கலை, சனி 12 பாகை 24 கலை, RAGU 19 பாகை 43 கலை, கேதுவும் 19 பாகை 43 கலை. இது நம்ம முதல் சொன்ன ராசி சக்கரத்தில் அந்தந்த ராசியில் கிரகங்கள் இருக்கக்கூடிய பாகைகளை இப்படியே பாவ சக்கரம்னு பார்க்குறப்ப பார்த்தோம்னா லக்னம் 6 பாகை 53 கலை. இந்த லக்ன பாகைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் ராசி சக்கரத்தில் எங்கே இருக்கோ அதே இடத்துல இருக்கும். லக்ன பாகைக்கு குறைவாக இருக்கக்கூடிய கிரகங்கள் ராசி சக்கரத்தில் எங்கே இருக்கோ ஒரு கட்டம் பின்னாடி பேக் சைடில் இருக்கும். இதுதான் ப்ரொசீஜர் பாவ சக்கரம் அமைப்பதற்கு. பாவ சக்கரம் அமைக்க பலவிதமான டெக்னிக்கல் கணக்கீடுகள் நிறைய இருக்குது. நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். நம்ம சுருக்கமாக லக்ன பாகையை எடுத்துக்கிற வேண்டியிருக்கும், கிரகங்களின் பாகை கலையை எடுத்துக்கிற வேண்டியிருக்கும். லக்ன பாகை கலையை விட அதிகமாக இருந்தால் ராசி சக்கரத்தில் எங்கே இருக்கோ அதே கட்டத்தில் பாவக சக்கரத்தில், லக்ன பாகை கலையை விட குறைவாக இருந்தால் ராசி சக்கரத்தில் எங்கே இருக்கோ அதை விட ஒரு கட்டம் பின்னாடி பேக் சைடு போடணும் அப்படின்றது தான் சுருக்கமான ரூல். இதை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா லக்னம் 6 பாகை 53 கலை, செவ்வாய் 3 பாகை 7 கலை, குரு 4 பாகை 29 கலை. இந்த ரெண்டு மட்டும்தான் லக்ன பாகையை விட குறைவாக இருக்குது. இதை பேஸ் பண்ணி பாவக சக்கரம் நம்ம போட்டோம்னா லக்னம் தனுசு, சனி கும்பத்தில், Ketu மேஷத்தில், செவ்வாய் 8ல் வந்துடும், சந்திரன் குரு சுக்கிரன் RAGU 11ல் வந்துடும், சூரியன் புதன் 12ல் இருக்கும். இப்போ ராசி சக்கரத்தை வச்சு பார்க்குறப்ப ராசி பேர் சொல்லணும், பாவ சக்கரத்தை வச்சு பார்க்குறப்ப நம்பர் சொல்லணும். அப்போ லக்னம் தனுசு, 3ஆம் இடத்துல சனி, 5ஆம் இடத்தில் Ketu, 8இல் RAGU, சந்திரன் குரு சுக்கிரன் RAGU 11இல், சூரியன் புதன் 12இல். இந்த வகையில் நம்பர் தான் சொல்லணும். அப்போ இதை பேஸ் பண்ணி பார்க்குறப்ப உங்களுக்கு 9ல் ராசி சக்கரத்தில் சிம்மத்தில், ஆனால் 9ல் இருக்கிற செவ்வாய் 8ல் வர்றது தெரியும். இதே போல் லக்னாதிபதி குரு 12இல் மறைவுன்றதை விட லாபஸ்தானத்தில் வந்துடுறது அப்படின்றது பாவ சக்கரத்தில் பார்க்கலாம். அப்போ இதில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு Ketu மட்டும் பகையாக இருக்குது. நான் சொல்கிறது ராசி சக்கரத்தில். இந்த ராசி சக்கரத்தில் ஆட்சி உச்சம் நட்பு சமம் பகை பார்க்கணும். Ketu மட்டுமே இங்கே மேஷ ராசியில் பகை அமைப்பாக இருக்குது. வேறு எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னா சூரியன் விருச்சிகத்தில் நட்பு, சந்திரன் துலாத்தில் சமம், செவ்வாய் சிம்மத்தில் நட்பு, புதன் விருச்சிகத்தில் சமம், குரு விருச்சிகத்தில் நட்பு, சுக்கிரன் துலாத்தில் ஆட்சி, சனி கும்பத்தில் ஆட்சி, RAGU துலாத்தில் நட்பு, Ketu வந்து மேஷத்தில் பகை. ஆக ராசி சக்கரத்தை வச்சு பார்க்குறப்ப Ketu காரகத்துவம் மட்டும் இவருக்கு வந்து கொஞ்சம் குறைவாக செயல்பாட்டுக்கு இருக்கும். மீதி எல்லா கிரக காரகத்துவமும் நிச்சயமாக நல்ல வகையிலேயே செயல்பாட்டுக்கு இருக்கும். அதாவது அப்பா அம்மா சகோதரர்கள் எல்லாருடையும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்றது இந்த ஜாதகருடைய ராசி சக்கர அமைப்பு. பாவம் உணர்றப்ப பார்த்தோம்னா லக்னாதிபதி ராசி சக்கரத்தை பேஸ் பண்ணி பார்த்தா லக்னாதிபதி 12இல் மறைவு, யூஸ்லெஸ் அப்படின்ற அமைப்பு சொல்லும், பிரயோஜனம் இல்லை அப்படின்றது. அந்த வகையில் தான் நிறைய பேர் இவரை நோகடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம பாவ சக்கரம் வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னாக்க ராசி பாவ சக்கரத்தில் லக்னாதிபதி 11இல், அப்போ 11ன்றது தன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானம், உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், எந்த முயற்சியிலையும் வெற்றி பெறக்கூடிய நிலை அமைப்பு இருக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிரக சேர்க்கைன்னு வர்றப்ப சூரியனும் குருவும் சேர்க்கை, நான் சொல்கிறது ராசி சக்கரத்தில் இந்த சூரியன் குரு சேர்க்கையாகப்பட்டது அல்லது ஒன்றுக்கு ஒன்று திரிகோணம் சம சப்த பார்வையாக இருந்தால் ஜாதகர் தான் நினைச்சதை கண்டிப்பாக சாதிப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம வைராக்கியத்தோடு சாதிப்பார் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் விதிமுறைகள் சொல்லப்படுது. அப்போ இவர் ரொம்ப நோகடித்த காரணத்தினால இவர் ரொம்ப விரக்தி மனப்பான்மையில் இருக்கக்கூடிய நிலையாயிடுது. அப்போ ரொம்ப மன வருத்தப்பட்டு சொல்கிறப்ப ஜோசியமே உண்மையா பொய்யா அப்படின்ற நிலைக்கு வந்துட்டார். அப்போ அது வந்து நம்ம முறைப்படி கம்ப்யூட்டரில் கணிச்சு பாவக சக்கரத்தின் அடிப்படையில் வச்சு பார்க்குறப்போ ராசி சக்கர கிரக சேர்க்கையும் பாவக சக்கர நிலையை வச்சு பார்க்குறப்ப சில வித்தியாசமான நிலைகளை உணர முடியும். அப்போ லக்னாதிபதி 11ல் இருக்கிறப்ப நினைத்த காரியத்தில் வெற்றி, மனசுல நினைச்சது சாதிப்பார் அப்படின்றத எடுத்துக்கிற வேண்டியிருக்கும். அப்போ இவர் வந்து சுய முயற்சி எடுத்து முயற்சியிடம் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிற வேண்டியிருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்க இப்போ இவருக்கு பொறுத்த வரைக்கும் ஜனன காலத்தில் RAGU திசை 2 வருஷம் 5 மாதம் 3 நாள். இப்போ சனி திசை சூரிய புத்தி 26/4/2023 முதல் 27/4/2024 வரை இன்னொரு 3 மாதத்துக்கு சனி திசையில் சூரிய புத்தி இருக்குன்னு வைங்களேன். அப்போ அந்த தசாநாதன் ஆகட்டும் புத்திநாதன் ஆகட்டும் ஜாதகத்தில் எங்கே இருக்காங்களோ அந்த பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஜாதகர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க தசாநாதன் சனி 3ஆம் இடத்துல, 4ஆம் பாவம்ன்றது வீடு, தசாநாதன் 3ஆம் இடத்துல இருக்கிறனால வீட்டை விட்டு வெளியேறணும். அப்போ இவர் எந்த ஊரில் பிறந்திருக்காரோ நிச்சயமாக அந்த ஊரை விட்டு வெளியேறினா இவருக்கு வந்து நல்ல விதமான சாதகமான அம்சம் இருக்கும். எந்த தொழிலாக இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியேறணும். உள்ளூரை விட்டு வெளியூருக்கு போய் இவர் தொழில் நிமித்தமாக இறங்கினாக்கா சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்றது இந்த ஜாதகருக்கு நம்ம இதன் மூலமாக சொல்லக்கூடிய அறிவுரை. அப்புறமா புத்திநாதன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா புத்திநாதன் சூரியனாயிருந்து 9 குடையராகி 12ஆம் இடம். 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம்ன்றது பொதுவாக சொல்லக்கூடியது. ஆனால் 9ஆம் இடம் 12ஆம் இடம்ன்றது நீண்ட தூர பயணம், வெளிநாடு. அப்போ ஒரு முயற்சி பண்ணி நம்ம முதவே தசாநாதன் 3ல் இருக்கிறனால உள்ளரை விட்டு வெளியூர்னு சொல்லியாச்சு. புத்திநாதனும் அதை கண்டிப்பாக உறுதி பண்ணுது. 9 குடையராகி 12ல் இருக்கிறனால இவர் பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஊரை விட்டு, பிறந்த ஊரை விட்டு வெளி மாநிலம் வெளிநாட்டுக்கு சென்றால் நிச்சயமாக சாதகமான உத்தியோகம் இவர் கிடைக்கும். உள்ளூரில் என்ன தேடினாலும் இவர் பிரயோஜனம் இல்லை. இவர் என்ன படிச்சிருந்தாலும் சரி, அந்த படிப்புக்கேற்ற அல்லது விருப்பமான வேலையை வெளியூரில் தேடணும். இதுதான் இவருக்கு நம்ம சொல்லிக்கக்கூடிய அட்வைஸ். இப்போ இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகருக்கு ஜனன ஜாதகத்தில் சனி இருக்கிற அதே இடத்துல கோச்சாரத்தில் சனி கும்பத்தில் வந்திருக்கக்கூடிய அமைப்பு. அதை அடிப்படை வச்சு பார்க்குறப்ப பார்த்தோம்னா மிக நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலனே சனி கொடுக்கும். உத்தியோகம் சனி உத்தியோகத்துக்கு காரகன்றனால சாதகமான பலன். இப்போ வந்து உங்களுக்கு சதயம் 2ஆம் பாதத்தில் இந்த ஜாதகருக்கு சனி நிற்கிது. எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களுக்கு சனி 12 பாகை 24 கலை, 6:40 வரைக்கும் அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், 6:40 to 10 degree வரைக்கும் சதயம் 1ஆம் பாதம். அப்போ சதயம் 2ல் இந்த ஜாதகருக்கு சனி நிற்கிது. அதை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா இப்போ சதயம் 1ல் சனி வந்துருச்சு. அப்போ கிட்டத்தட்ட ஜனன சனியை கோச்சார சனி நெருங்கி இருக்கிறனால உத்தியோக நிமித்தமாக இவர் முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதே இது ஜனன கால குருவை சனி 10ஆம் பார்வையாக பார்வை, இப்போ கோச்சார குரு மேஷத்தில் இருக்கக்கூடிய குருவை சனி 3ஆம் பார்வையாக பார்வை. ஆக இவருடைய முயற்சி மிக கண்டிப்பாக வெற்றி பெறும். பொதுவாக நாடியில் என்ன சொல்லப்படுதுன்னா, குரு ஜீவன் அதாவது ஜாதகர், சனி உத்தியோகத்துக்கு காரகன். சனியை நோக்கி குரு வந்தால் ஜாதகர் வேலையை தேடி போகணும். இதே இது குருவை நோக்கி சனி போனாக்க வேலை தேடி வரும்னு அர்த்தம். ஆக இந்த பேஸில் நம்ம பார்த்தோம்னா ஜனன சனி கோச்சார குருவை நோக்கி போகுது. அப்போ இந்த ஜாதகருக்கு உத்தியோகம் வரும். ஆனால் இவருக்கு திருப்தி இல்லாமல் இருக்கக்கூடிய நிலை இருக்கலாம். ஆனால் எந்த உத்தியோகமாக இருந்தாலும் வெளியூர் போய் பார்த்தாக்கா நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல் நிலை அடையலாம் அப்படின்றது இதில் சொல்ல வரக்கூடிய கருத்து. இப்போ இவருக்கு வாழ்க்கையில் சில விதமான நிலைகள், அதாவது பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு வரும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புணர்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பல முறை முயற்சி செய்து வெற்றி பெற வேண்டியிருக்கும். சந்திரன் வேகமாக செல்லக்கூடிய கிரகம், சனி மெதுவாக செல்லக்கூடிய கிரகம். இந்த சனி ஆனாலும் சந்திரன் ஆனாலும் அடுத்தடுத்த ராசியில் இருந்தாலோ ஒரே ராசியில் நெருங்கிய பகையில் இருந்தாலோ என்ன செய்யணும்னாக்கா, ஒரே முயற்சியில் வெற்றி பெறுவதை விட ஒன்றுக்கு பல முறை மனம் தளராமல் முயற்சி பண்ணணுன்றது தான் சந்திரன் சனிக்குரிய நிலை அமைப்பு. இந்த ஜாதகத்தில் சந்திரனும் சனி சேரலை, இருந்தாலும் கும்பத்தில் சனி 12 டிகிரி, துலாத்தில் சந்திரன் 18 டிகிரி, ஒரு 6 டிகிரி வித்தியாசம்தான் இருக்குது. கிட்டத்தட்ட 6 டிகிரின்றது 2 நட்சத்திர பாதம்னு வரும் இல்லையா? அப்போ நெருங்கி இருக்கிறனால இவரும் ஒரே முயற்சியில் எந்த சக்ஸஸும் கிடையாது, பல முறை சக்ஸஸ் பண்ணணும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் சனி இந்த புணர்ப்புக்கு பொறுத்த வரைக்கும் பொதுவாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, ஈரோட்டில் பெரிய ஈஸ்வரன் கோயில்னு சொல்லி சொல்லுவாங்க. ஈரோட்டில் பெரிய ஈஸ்வரன் கோயில் சொல்லி சொல்கிறப்ப சந்திரன் சனி ரெண்டுமே நேர் எதிர் சன்னதியில் அருள் பாலிப்பாங்க. சந்திரனுக்கு பச்சரிசியும் மற்றபடி அர்ச்சனை சாமானும் வாங்கிட்டு போகணும். சனிக்கு நல்லெண்ணெய் 1 லிட்டரும் அர்ச்சனை சாமானும் வாங்கிட்டு போனாக்க நிச்சயமாக இவருக்கு சாதகமான ஒரு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அப்புறம் இந்த சனியை திருப்திப்படுத்துறதுக்கு பொதுவாக இங்கே தேனி மாவட்டம் குச்சனூரில் சனி பகவான் சுயம்பு சனீஸ்வர பகவான் கோயில் இருக்குது. அங்கே போய் மனமுருக பிரார்த்தனை பண்ணிட்டா நிச்சயமாக ஒரு நல்ல வழி கிடைக்கும். அப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஹெவி கூட்டமாக இருக்கும். பொதுவாக சனி பகவான் கோயிலுக்கு சனிக்கிழமை தான் போவாங்க. சனிக்கிழமை ஹெவி கூட்டமாக இருக்கும். அப்போ அதை தவிர்த்து வேறு கிழமையில் போய் ஒரு வீட்டில் இருந்தே ஒரு நெய் பாக்கெட்டு வாங்கி போய் தீபத்துக்கு ஊத்துறதுக்காகவும், அங்கே போய் வீட்டில் இருந்தே அர்ச்சனை சாமான் வாங்கிட்டு போய் ஒரு பேரும் நட்சத்திரம் சொல்லி வேறு கிழமையில், சனிக்கிழமை ஹெவி கூட்டமாக இருக்கும், வேறு கிழமையில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு மனமுருக பிரார்த்தனை செய்கிறது இந்த சனியினால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல்கள் தீர்வாகும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. அடுத்து இங்கே சந்திரன், மனோகாரகன் சந்திரன் RAGU ரெண்டுமே டிகிரி வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருங்கியாக இருக்குது. சந்திரன் 18 பாகை 12 கலை, RAGU 19 பாகை 43 கலை. ஆக பார்த்தீங்கன்னா சந்திரனும் ராகுவும் நெருங்கிய ஒரு அமைப்பு. அப்போ ராகுவும் இந்த எண்ண ஓட்டத்தை கொஞ்சம் மன சிந்தனையை கரெக்டாக முயற்சிக்கணும் கொள்ளணும் அப்படின்ற விஷயத்த டிலே பண்ணுறான்னு சொல்லி பார்த்துக்கலாம். பொதுவாக ராகுக்கு பலவிதமான பரிகார கோயில்கள் இருந்தாலும் நம்ம அதே தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் ராகுக்கும் கேதுக்கும் தனித்தனி சன்னதி இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அங்கே பரிகார பூஜை நடக்கும். ஒரு 4:30 to 6 Rahu கால நேரத்தில் நடக்கும். ஆனால் 2:30 3 மணிக்கே அந்த தேவஸ்தானத்தில் வந்து சீட்டு போட்டு கொடுத்துருவாங்க. பேர், அந்த வரிசை நம்பர், வரிசை முறைப்படி உட்கார வைப்பாங்க. அந்த ராகுக்கும் கேதுக்கும் தனி சன்னதியாக இருக்கிறப்ப வரிசை முறைப்படி உட்கார வைப்பாங்க. அந்த சீரியல் முறைப்படி உட்கார வைக்கிறப்ப அர்ச்சனை பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது பக்கத்தில் இருந்து நம்ம பார்க்க வாய்ப்பு கிடைக்கும். கொஞ்சம் லேட்டாக போனாலும் அந்த பூஜையில் கலந்துக்கலாம். ஆனால் கடைசியில் உட்கார வேண்டியிருக்கும். ஆனாலும் அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும், அதுவும் சிவன் கோயிலாக இருக்கிறதுனால பிரதோஷம் அன்னைக்கு அந்த வழிபாடு, கூட்டு பிரார்த்தனை வழிபாடு அன்னைக்கு கிடையாது. அப்போ பிரதோஷம் இல்லாத ஞாயிற்றுக்கிழமை குச்சனூர் போய் சனி பகவானை வழிபட்டுட்டு அங்கேருந்து மெயின் ரோடுக்கு வந்து உத்தமபாளையம் போய் அங்கே சீட்டு வாங்கிட்டு RAGU KETHU க்கு ஒரு பிரார்த்தனை அமைப்பு இவர் செஞ்சுக்கிட்டாக்க சகல விதமான தோஷம் சொல்கிறத விட துன்பங்கள் நிவர்த்தியாகி ஜாதகருக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த குலதெய்வம்னு ஒன்று இருக்கு இல்லையா, 5 குடையவர் 9 குடையவர் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். 5 குடைய செவ்வாய் பாவகத்தில் 8ல் வந்துடுது. அப்போ குலதெய்வம் மறந்துட்டாங்க. 9 குடைய சூரியன் பாவகத்திலையும் 12. அப்போ குலதெய்வ வழிபாடு குறைபாடுன்றது காமிக்குது. அப்போ கரெக்டான இவங்க குலதெய்வத்தை முன்னோர்களை கேட்டு கரெக்டாக குலதெய்வத்தை வேண்டி விரும்பி வழிபாடு செய்வது சிறப்பு. அப்புறமா அதிக பாகை சென்ற கிரகம் சூரியன். இதை அனுசரித்து நவாம்சத்தை பேஸ் பண்ணி ஆத்மகாரகன்றதை பேஸ் பண்ணி RAGU சந்திரன் சேர்க்கைன்றனால பத்திரகாளி அல்லது துர்க்கை இவர் மனமுருக இதுதான் அதாவது உபாசனை தெய்வம் சொல்லுவாங்க. துர்க்கையோ பத்திரகாளியையோ இவர் மனமுருக பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டால் தொடர்ந்து இந்த ஜாதகப்படி வழிகாட்டக்கூடிய தெய்வம் துர்க்கை அல்லது பத்திரகாளி, பத்திரகாளின்னு சொல்லி கூட எடுத்துக்கலாம். அப்போ பத்திரகாளியை இவர் வழிபாடு பண்ணுறதும் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களை நிவர்த்தி ஆகும். மேரேஜ் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப 7 குடையர் 12ல் போகிறாரு. ஆனால் குடும்பஸ்தான அதிபதி பலமாக இருக்குது. 7 குடையவர் புதனை சனி மந்தன் சனி பார்வை, அப்போ மேரேஜ் லேட் ஆகக்கூடிய அமைப்பு வரும். ஆனால் சுக்கிரன் கணத்தரக்காரன் சுக்கிரன் பலமாக இருக்க கண்டு நிச்சயமாக ஜாதகர் பொறுத்த வரைக்கும் திருமணம் உண்டு, ஆனால் லேட் ஆகும். இந்த 7 குடையரும் வெளியே 12ல் இருக்கிறனால வெளியூரில் அமையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இதே இது உங்களுக்கு வந்து சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறனால வெளியூரில் இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க பொண்ணு வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்க வேண்டியிருக்கும். கூடவே சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறனால தாய் வழி முறையில் வெளியூரில் இருக்கக்கூடிய பொண்ணு பார்க்குறது சிறப்பு. ஆக இவருக்கு உள்ளூரை விட வெளியூர் தான் சிறப்பு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சிறப்பு. இப்போ உத்தியோகத்திற்கான காலகட்டம் சிறப்பாக இருக்குது. இவருடைய முயற்சி ஒன்று தான். அதுக்கு முன்னாடி சனி பகவானையும் குச்சனூரில் உத்தமபாளையத்தில் RAGU கேதுக்களையும் வழிபட்ட பின்னாடி இவர் வந்து முயற்சி இறங்குனா சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்றதான் இவருக்கு நம்ம சொல்லிக்கக்கூடிய ஒரு அறிவுரை. நன்றி நண்பர்களே, வணக்கம்.